அனைவருக்கும் வணக்கம். எஸ்எம்சி பேரண்ட் ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வருகின்ற 10, 17 மற்றும் 31ஆம் தேதிகளில் பார்த்திங்க அப்படின்னா எஸ்எம்சி மறுகட்டமைப்பு வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த மறுகட்டமைப்புக்கு வரக்கூடிய பெற்றோர்கள் ஆண் பெண் விவரங்களை வந்து வருகை பதிவாக மேற்கொள்ள சொல்லியிருக்காங்க. அதுக்கான புதிய அப்டேட்டு தான் வந்து எஸ்எம்சி பேரண்ட் ஆப்பில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் நம்ம பெறணும் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா TNSED SMC parent app அப்படின்னு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து வந்துடும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் கேட்கும். அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 1 or 2 seconds வந்து அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் தலைமை ஆசிரியருடைய மொபைல் நம்பர் தான் யூசர் ஐடி, பாஸ்வேர்டுங்கிறது எஸ் கேபிட்டல் லெட்டரிலும் எம்சி அப்படிங்கிறது ஸ்மால்லையும் அட்டு போட்டு மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்கத்தை வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். பெற்றோர் மற்றும் சந்திப்பு பதிவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போன தடவை நடத்தின மீட்டிங்கோட விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்திங்க அப்படின்னா புதிய காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த புதிய காலத்தில் மேல் எத்தனை பேர் வந்து இந்த மறு கட்டமைப்புக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற எண்ணிக்கையும், ஃபீமேல் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கிளிக் பண்ண அப்படின்னா டோட்டலாக வந்து மொத்தமாக வந்துருவாங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் வந்து நம்ம புதிய மறுகட்டமைப்புக்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.